ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Sobhita, Rithika.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Sobhita, ஆயா.
Okay friends, இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா பிளாக்லேயும் எங்கள் பாட்டி இருப்பாங்க. இங்கே தான் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகிறாங்க. ஒரு வழியாக நாமக்கல்ல இருந்து எங்கள் பாட்டியை வந்து ஊருக்கே கூப்பிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு என்ன விளாக் பார்க்க போறீங்கன்னா, நான் ஒரு சாரீ வந்து ஒரு பத்து சாரீ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தேன். அது எல்லாத்தையும் உங்களோட ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ எல்லாம் எங்கே வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ராசிபுரம் தானுங்க. ராசிபுரம் போயிருந்தோம்ல எங்கள் அப்பா வீட்டுக்கு, அவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறப்போ அந்த கடையில் பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டில் இருந்துச்சா. சரி, நான் இன்ஸ்டாவில் ரீல்ஸ் நிறையா போடுவோம், அதுக்கு எனக்கு சாரீ நிறையா தேவைப்படும். அதனால சரின்னு சொல்லிட்டு கம்மி ரேட்டில் கிடச்சா எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ கம்மி ரேட்டில் எனக்கு சாரியும் கிடச்சிது. அதனால இதுவும் பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தேன். கமெண்ட்ஸில் கூட நம்ம கமெண்ட்ஸில் கூட நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, அக்கா உங்கள் சாரீ கலெக்ஷன் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
பத்து சாரி.
கண்டிப்பாக ஒரு நாள் வந்து போடுறேன். என்கிட்ட இருக்கிற சாரீ எல்லாமே எங்கள் பாட்டி சாரீ தான் இருக்கும். என்னோட சாரீ இல்லை, இப்போ நான் எடுக்கிறது மட்டும்தான் என்னோட சாரீ. அப்புறம் அந்த திருவிழாவில் ஒரு சாரீ கட்டியிருந்தேன்ல, அது சூப்பராக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அந்த சாரீ வந்து உங்கள் ஃபேஸ் கலருக்கு வந்து நல்லா செட் ஆகுதுங்கக்கா, எங்கே வாங்குனீங்க, ஆன்லைனில் வாங்குனீங்களா, கடையில் வாங்குனீங்களா, எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டிருந்தீங்க. மதுரையில் பார்த்தீங்கன்னா குயின்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஷாப் இருக்குது, அது புட்டிக்கு. அங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியிருந்தோம். ஒரு ப்ரமோஷனுக்காக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அனுப்பிச்சிருந்தாங்க.
என்ன சளி பிடிச்சிக்கிச்சுடா.
அந்த சாரீ தான் அது. அது எவ்வளோ ரேட் என்னங்கிறது தெரியல. அதோட லிங்க் அந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா குயின்ஸ் கேகே நகரில் வந்து இருக்குது. நான் G three என்னோட இன்ஸ்டா பேஜில் கொலாப் பண்ணி வச்சுருக்கேன்.
G three G three
நீங்கள் இன்ஸ்டாவில் போய் அந்த சாரீ இருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்களோட ஐடி இருக்கும். அதில் வேணால் நீங்கள் கேட்டு வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம். ஏங்க அது ப்ரமோஷனுக்கு வந்த சாரீ தான். ஆனால் அது நல்லா இருக்கும். அந்த சாரீ நான் ரெண்டு தடவை கட்டிட்டேன். என்னம்மா தும்பிக்கிட்டே இருக்கிற?
ஏம்மா சளி பிடிச்சிக்கிச்சுடா. ஆ எடுத்து ஆ எடுத்து வைங்க புடவைய.
எங்கள் ஆயாக்கு இங்கே வந்து சேரல, மாத்திரை வாங்கிக்கலாம் இன்னைக்கு. ஆ
ஆ புடவை வைங்க.
இங்க ஒரு பிங்க் கலர் சாரி இருக்கு, அதை நான் செலக்ட் பண்ணேன். அது வந்து நயன்தாரா கட்டின சாரி.
இது நயன்தாரா சார்,
ஆ
காமிச்சா
மேலே இருக்கிற கட்டம் போட்டு சார்.
ஆ
ஒரு
அது என்ன புடவையா?
ஆ
அது நயன்தாரா படம்.
புடவை நயன்தாரா கட்டின சாரி இல்ல, அந்த மாதிரி ஒரு மாடல்.
நயன்தாரா கட்டின சாரி. ஆமா,
மயக்கம் என்ன உங்க தலை. இங்க பாருங்க.
நான் இதுல ஏதோ ஒன்று நான் செலக்ட் பண்ணேன். ஏதோ ஒன்று ஒயிட் கலர்.
ஆமா, இப்போ நான் நாமக்கல் போயிருந்தேன்ல, அப்ப எடுத்திருந்தேன்.
சாரி பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டேன்.
ஏ சாரி பிஸ்னஸா?
சாரி பிஸ்னஸ். ஆ
அது வந்து
ஆ
சாரி பிஸ்னஸ் பண்ணணும்னா நமக்கு முதல்ல அந்த சாரியில நிறைய விஷயங்கள் தெரியணும். இந்த மடிப்பு, இந்த சாரி என்ன கிளாத்து, அது இது இதெல்லாம் தெரியணும். எனக்கே அது தெரியாது. நானே கடையில் போயிட்டு அக்கா எனக்கு எந்த சாரி கட்டினா நல்லா இருக்குமோ அந்த சாரி கொடுங்கன்னு வாங்கிட்டு வருவேன். ஒருவேளை அப்படி ஆரம்பிச்சேன்னா சொல்றேன்.
ஓ, இப்போ எல்லாரும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க.
தெரியல, ஆனா அவங்க என்னென்னோ பேர்லாம் சொல்றாங்களா, இது இந்த சாரி அது அந்த சாரின்ட்டு. எனக்கு அதெல்லாம் தெரியாதே.
ம் பூனை புடவை, சாம்பார் புடவை.
ம் ஆ
சாம்பாரா?
ஆ
சரி ஓகே, நம்ம ஒவ்வொரு சாரியாக செலக்ட் பண்ணுவோமா? சரி செலக்ட் பண்ணுவோங்க, சொல்லுவோமா? இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா இந்த சாரி.
ம்.
சரி, ஒவ்வொரு சாரியும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா எப்படி இன்னைக்கு
ஏய் நல்லா இருக்கு பாப்பா வந்து செலெக்ஷனு.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே பார்க்குறப்ப அந்த அளவுக்கு ஒன்றுமே பெருசாக தெரியுற மாதிரி இல்லை. அப்புறம் அவங்க ஓப்பன் பண்ணி காமிச்சாங்க, சூப்பராக இருந்துச்சு பார்டர்.
ம்.
இது நல்லா இருக்கு சாமி இந்த புடவை.
ஆ
நான் கூட ஒன்று வச்சுருக்கேன் இது மாதிரி.
அப்படியா? இதோட ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. பிளாக் கலர் பிளைனில் தான் வந்து நமக்கு ப்ளவுஸ் வந்து வருது. அப்புறம் இது முந்தானியாங்க.
ம்.
ஆ இங்கே பாருங்க, இதில் வந்து யானை, அப்புறம் இங்கே வந்து மாடு.
ம் ம் நல்லா இருக்கு.
ஏம்மா அந்த மாதிரி டிசைன். முந்தானையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சா. மெயினாக எனக்கு இந்த பார்டர் ரொம்ப பிடிச்சிருச்சு, இந்த குட்டி பார்டர்.
ம் இந்த பாருங்க,
சரி எப்படி இது எங்கே இருக்குது? ஆ இங்கே இருக்குது. ஆ இந்த லைன் பார்டர் வந்து சின்னதாக தான் வந்துச்சா, அதனால சரின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு.
சூப்பராக இருக்கு.
இன்னொன்று நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இது நல்லா ஒர்த்து தான் இல்லைங்க.
ம்.
இந்தாம்மா.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ம் இந்தாம்மா, அதே மாதிரி மடி பார்க்கலாம். ஆயாக்கு ஒரு வேலை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சாரி. இது எவ்வளவு எங்கே போட்டிருக்கு? எல்லாத்துக்கும் ரேட் போட்டிருக்கு இல்லைங்க.
ஆ.
நான் எல்லாத்தோட ரேட்டும் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த சாரி பார்த்ததும் அந்த கோலங்கள் நாடகம் பார்த்த ஞாபகம் வந்துருச்சு. முன்னெல்லாம் ஒரு நாடகம் இருக்கும்ல, கோலங்கள் தானே அந்த நாடகம், ஏதோ ஒரு நாடகம், அந்த நாடகத்தோட ஞாபகம் எனக்கு வந்துருச்சு.
ம்.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த சிக்கு கோலம் போட்ட மாதிரி தான் இருக்கும் இந்த சாரி ஃபுல்லாக.
ம் இவ்வளோதான்.
பிளவுஸ் பார்த்தீங்கன்னா அந்த இது அந்த சிக்கு கோலம் போட்டது தான் வந்து பிளவுஸு. இது பிளவுஸு.
கோலம்.
ஆமாம் ஆமாம். அப்புறம் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முந்தானை. நல்லா இருக்குல்ல?
ம்.
ம்.
இன்னொன்று ரெட்டாக இருந்துச்சா, எனக்கு ரெட்டு பியூர் ரெட்டில் ஒரு சாரீ கட்டணும்னு ஒரு ஆசை. நான் வந்து இது எல்லாத்தையுமே ப்ளவுஸ் தைச்சி இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுறேன். ம் இது நல்லா இருக்குல்ல?
ம் இது நல்லா இருக்குது.
இதோட பார்டரும் பாருங்க, இந்த இடத்துல ஒரு ஒரு லைட்டான ஒரு கோல்டு.
இது சிவப்பு சேலை மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஒரு கோல்டு லைன் வந்து இதில் வருது.
ம்.
ம்
ஓம் சக்தி கோயிலுக்கெல்லாம் மாலை போட்டால் சூப்பராக கட்டிக்கலாம்.
ஆ ஆ ஓம் சக்தி மாலை போட்டால் கட்டலாம்.
ஏய் மா, நான் கஷ்டப்பட்டு புடவை எடுத்து நீ ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட சொல்கிறேன்னு இந்த புடவை எப்படி இருக்குன்னு சொல்லு.
இல்லை வெள்ளிக்கிழமைனா கட்டிக்கலாம்.
ஆ இந்தா அப்படி இருக்கிற மடிச்சு கொண்டு போய் காயத்ரி தைச்சிட்டு கொடுத்தோம்னா தைச்சிருவாங்க. அடுத்தது இந்த சாரி.
ஆ ஆமாம் சாமி. இது
இதோட ரேட் எவ்வளோன்னு தெரியல. நூற்றம்பது ரூபா தானே இந்த சாரி? நூற்றம்பது இல்லைங்க,
ஏ பரவாயில்ல சாமி, நல்லா இருக்குது.
ம்.
இது நூற்றம்பது ரூபா தான். இந்த கவரில் இருக்காமா?
இல்லையே.
மயக்கமே. இது நூற்றம்பது தான்.
ம் வெள்ளிக்கிழமைனா க
ஏன்னா நம்ம நூற்றம்பதுல தானே திரும்ப சாரி கேட்டிருந்தோம்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா தான்.
வெள்ளிக்கிழமை குளிச்சுட்டு கட்டிக்கலாம்.
சரி, எங்கள் ஆயா வேற என்ன மாரியா தாக்கா பார்க்குது. அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஏதோ ஆஃபர் மாதிரி போட்டிருக்காங்க. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா சாரி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
இது வந்து ஒரு மஞ்சள், மஞ்சளா இது என்ன கலருமா? மஞ்சளா சந்தன கலரா?
சந்தன கலர்.
சந்தன கலர்.
மஞ்சளோ சந்தனமோ அந்த மாதிரி ஒரு கலரு.
அதில் ஒரு பேப்பர் இருக்கும் உள்ள.
அப்படியா? இல்லை இல்லை.
இல்லை.
ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த உடம்புல ஒட்டின மாதிரி வரும், புஷ்ஷுன்னு தூக்கிட்டு இருக்காரு அந்த மாதிரி ஒரு கிளாத் தான்.
ம்
இதுதான் வந்து ப்ளவுஸ். இது வந்து பிளைன் ப்ளவுஸு.
ம் பப்பாளா இது மாதிரி வச்சிருந்துச்சி.
அப்புறம் முந்தானை. பப்பாலாயாவா? என்னம்மா ஆயா புடவை மாதிரியா இருக்குது.
ஆமாம் சார், ஆயா இது மாதிரியே வச்சிருந்துச்சி.
எங்கள் பாட்டியோட மாமியார், அவங்க இறந்துட்டாங்க. இதான் பார்த்தீங்கன்னா முந்தி.
முந்தி.
ம் நான் பிரி நான் பிரித்து காமிக்கிறதுக்குள்ள இவங்க மடிச்சு வச்சிருவாங்களாட்டுக்கு. இதோட பார்டர் பாருங்க, ஒரு கோல்டு லைன் வர மாதிரி பார்டர்.
ஆயிடு எல்லா பழமும் நல்லா இருக்குது.
அதுவும் சின்னதுதான். நல்லா இருக்குமாங்க எனக்கு.
ம்.
ம் சூப்பராக இருக்கும்.
ம் சரிண்ணா.
எல்லாம் நல்லா இருக்குது. எல்லா படமும் நல்லா இருக்குது.
இன்னும் பார்க்கவே இல்லை, அதுக்குள்ள நல்லா இருக்குன்னு.
பார்க்கும்போது தெரியுதல்ல சாமி.
இதுவும் அதே நூற்றி தொண்ணூத்தொம்பது தான். நூற்றி தொண்ணூத்தொம்பது, இன்னொன்று வந்து நூற்றம்பது, எங்க நூற்றி நாற்பத்தி ஒம்பது இந்த ரேட்டில்
ம்.
இது தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பரவாயில்ல.
தான் வந்து நான் எடுத்திருந்தேன். அங்கே எடுத்தம்மா. இதுவும் பாருங்களேன், நல்லா ஃபுல்லாக நமக்கு இந்த
ம்
இந்த படம் சூப்பராக இருக்கு.
மண்டேலா, இந்த என்னமோ சொல்லுவாங்களே, இதாம்மா
மண்டேலா.
Mandela art, Mandela art.
மண்டலா ஆர்ட்டா, அந்த மாதிரி ஒரு ஒரு டிசைன் போட்ட மாதிரி. இது வந்து ஒரு மயில் கலரா மாதிரி என்னமோ சொல்லுவாங்க, ஒரு ப்ளூ இன்னொரு நேவி ப்ளூ ரெண்டு கலர் கலந்த மாதிரி. இதோட பார்டரும் பாருங்க, குட்டியாக தான் இருக்கும். எனக்கு இந்த மாதிரி பார்டர் குட்டியாக இருக்கிற புடவை தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இது ம் ஜாக்கெட்டு நல்லா இருக்குது.
ப்ளவுஸு இதான், இதுதான் ப்ளவுஸு. என்னம்மா? அதான் இது ஜாக்கெட்டு, இதுதான் ப்ளவுஸு. முந்தானை பார்த்தீங்கன்னா அதான் இது
Shobi,
நல்லா அழகாக இருக்கும்.
எப்படிம்மா கண்டுபிடிக்கிறீங்க இதுதான் முந்தானி?
தா தான் பூ போட்டிருக்கு தெரியல,
அதான் தெரியுதுல்ல.
பூ போட்டிருந்தா
இதான் முந்தானை. நல்லா இருக்குல்ல? இந்த புடவை கட்டினா செம்மையா இருக்க மாட்டேதுங்க.
ம். சூப்பர், இது சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
Shobi,
இது நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் அது.
Shobi,
இந்தா இப்படிதான் இருக்கும்.
ம் நல்லா இருக்கு சாமி.
நான் அழகா கிளம்பி சூப்பராக ரீல்ஸ் போடுறேன்.
Shobi, Shobi.
jacket தைச்சிங்கன்னா சரியாக போயிடும்.
ஆனால் எல்லாத்துக்கும் என்ன இதில் ஒரு பிரச்சனைனா, நம்ம வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் வேற வேற ப்ளவுஸாக போச்சு.
ஆமாம்,
இந்தாம்மா, இது நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இது வந்து எங்கள் சோபி எடுத்தது, சோபி செலக்ட் பண்ணது. நயன்தாரா கட்டியிருந்தாங்க. ஆனால் இந்த சாரியில் இந்த மாதிரி ஒரு கலரில் பார்த்தீங்கன்னா கட்டி அந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ வச்சுருந்தது. இப்போ நயன்தாரா சாரின்னு சொல்லிட்டு எங்கள் சோபி வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிடுச்சே.
அழகா இருந்துச்சு அவங்க கலர்.
இதுக்கு வந்து நம்ம ப்ளவுஸ் பிட்டு வந்து எடுக்கணும். இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரன்னிங் மெட்டீரியலில் தான் இருக்குது. இது வந்து இரநூத்தம்பது ரூபா. நான் எடுத்ததுல எந்த விலை ஜாஸ்தி, நயன்தாரா புடவை தான் ஜாஸ்தி, அறுநூத்தம்பது ரூபா.
பெரிய ஐயப்பன் கட்டின மாதிரி, பெரியாண்டவனை கட்டின மாதிரி
என்னம்மா எங்கள் ஆயா கிண்டல் அடிச்சு கோயில் கட்டுவாங்களா அந்த மாதிரி சொல்கிறேங்க.
சாமிக்கு தான் போடுவாங்க.
இதில் வந்து நான் இந்த பிங்க் கலர் எடுத்து ப்ளவுஸ் அடிக்கலான்னு இருக்கேன். நல்லா ஒரு புட்டா அந்த நயன்தாரா மேம் போட்டிருந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி நான் ப்ளவுஸ் வந்து அடிக்க போகிறேன். அடித்து நான் உங்களுக்கு ஒவ்வொரு ரீல்ஸ் ஒரு ஒரு நாளைக்கு போடுறேன். எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். ம் ஓகேவா? அடுத்தது இது ஏங்க பரவாயில்ல, எல்லாமே வேற ஒரு கலர் தான் எடுத்துட மாட்டேங்கிறேங்க.
ம்.
இது நூற்றி தொண்ணூத்தொம்பது தான்.
எல்லாம் வேறு கலர் தான்.
நூற்றி தொண்ணூத்தொம்பது. இந்த சைடு நல்லா இருக்காங்க.
ம்.
ம், அது சூப்பராக இருக்குது.
ஆ, இதுதான் ப்ளவுஸு தெரியுதாம்மா? இப்படி இருந்தால் ப்ளவுஸு பிளைனாக இருந்தா அப்படியே திருப்பி இங்கே பாருதா ப்ளவுஸ் தான் இங்கே பாருதா முந்தானை
மா புடவை விரிச்சோம்னா ஒரு சைடு ப்ளவுஸு, ஒரு சைடு முந்தானி.
ம், அப்படிதான் வரும்.
தெரியுதா? இது வந்து நமக்கு பின்னாடி அந்த இப்படி ஃப்ளீட்டிங் தொங்கும்ல, அதில் வந்து இது வந்து வரும். இது வந்து ஒரு pink colour, pink with sandal. ஆ அப்படின்னு சொல்லி
இது
இது என்ன கலர்? இது
பிங்க்கு.
இல்லை இவ்வளோ மொத்த புடவையும் கேட்குறேன்.
ஆ, எல்லா கலரும் கலந்தாம இருக்கும்.
பிங்க்கு, சாண்டில், க்ரீனு,
பிங்க் இருக்குது, க்ரீன் இருக்குது,
ஆ
சாண்டில் இருக்கு, கிரீன் இருக்கு, ப்ளூ இருக்கு,
ஆ இந்தா.
சாண்டல் இருக்குது.
ம்
ம்.
அந்த புடவை நல்லா இருக்கும் கட்ட.
முக்கியமா ப்ளூ இருக்கு,
நல்லா இருக்கேன். இது வந்து இது என்ன கலருங்க?
பர்பிள்,
பர்பிளா?
பர்பிள்.
என்ன ஒரு ஒரு நாளைக்கு வேற ஒரு கலரு.
வயலட்.
வயலட்டு வேற.
ஏ வயலட் வேற. இது பர்பிள்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது. இந்த சேரீ எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்தா இந்த கலர் மெயினாக எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதில் வந்து நிறைய இந்த என்னென்னமோ இந்த இடிப்பாங்கல்ல,
எல்லா சீலையும் இதான் நல்லா இருக்கும்.
அது எங்களோட ஸ்கூல் புக்ல
இது இது
ஏமா இந்த மாதிரி இடிக்கிறது என்ன சொல்லுவாங்க?
இருக்கு.
நெல் குத்துவாங்களா அந்த மாதிரி.
ம், இந்த
அந்த மாதிரி ஒரு பொம்மைலாம் போட்டிருக்குதுல.
ம்
இங்கே பாரு வீடு. இப்போ என்னமோ ஜாமான் தான், பொங்கலுக்கு ஜாமான் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம் பொங்கலுக்கு ஜாமான்.
இந்த இது இடிக்கிறாங்க பாரு, நெல் இடிக்கிறாங்க.
ம், நெல் குத்துறது.
இது வந்து ட்ரம்ஸ் சுற்றி டான்ஸ் ஆடுறாங்க, நடுவில் மோளம் அடிக்கிறாங்க.
ம், ஆமாம்.
அந்த மாதிரி நிறையா இது இருக்குங்க இதில்.
இது நல்லா இருக்குது புடவை.
ஆ, இதோட ப்ளவுஸ் பாருங்களேன். இதுதான் ப்ளவுஸ். எல்லாம் ஃபுல்லாக ஃபுல்லாக மனுஷங்க இருக்கிற மாதிரி ப்ளவுஸு. அப்புறம் இதுதான் வந்து முந்தானை. இதோட பார்டரும் அந்த கோல்டு ஒரு இது வச்ச மாதிரி.
இதா ஒரு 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 இது இருக்குது இது மாதிரி.
எது? ஆ, அது எடுத்துடலாம்.
அம்மா, இதுதானம்மா சொன்னீங்க?
எதுமா? ஆ, இதுதான் இதுதான். அங்கே பாருங்க.
அதே தானா?
ஆ, அதேதான் அதேதான்.
அதேதான்.
அதான் புக்கில் இருக்கிறதா?
புக்கில் இருக்கிற ஸ் இது
ஆ,
இந்த ஆ, அதான் இங்க
அந்த ஸ்டில் அப்படியே போட்டாங்க.
இந்த மாதிரி புக்கு.
இங்க இடிக்கிறது, குத்துறது, வீட்டுல இருந்து எட்டி பார்க்கறது அதெல்லாம் இங்க இருக்கு பாரு.
ஆ, அதே தான் அதே தான்.
ஆ.
இது இரநூறுவா தான், நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
பரவாயில்ல சாமி, நல்லா இருக்குது.
பரவாயில்ல புடவை.
ம், புடவை சூப்பராக இருக்குது. கட்ட கட்ட நல்லா இருக்குது.
எனக்கு நீடு இருக்கிறனால தான் சாரி எடுக்கிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. இது நூற்றி தொண்ணூத்தொம்பது. எங்க நூற்றம்பது ரூபா புடவை? அது ரெட் கலர் தான் நூற்றம்பது ரூபா புடவை ஏட்டுக்குது. இங்கே பாரு, இது நூற்றி தொண்ணூத்தொம்பது.
இது நூற்றம்பது ரூபா தான். தொண்ணூத்தொம்பதா?
நல்லா அதுவும் நல்லா இருக்கு.
இது வந்து ஒரு இது என்ன கலர்? பிங்க்கு. இந்த ஒரு குங்கும கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலர். கலர்லாம் தெரியுதாங்க கரெக்டா?
ம்.
குங்கும கலர் தான்.
ஒரு பிங்க் கலரு. இதில் வந்து இந்த ஃப்ளவர் டிசைன் இருக்கிற மாதிரி க்ரீன் கலர். க்ரீன் கலர் நமக்கு வந்து ப்ளவுஸ்.
குங்கும கலர்.
ஆமாம், இது வந்து ஃபுல்லாகவே இந்த சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி இருக்கும், ஒரு செக்குடு டிசைன் மாதிரி. இதுதான் வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து க்ரீனு, அந்த சாரீ இருக்கிற மாதிரி. இதில் உங்களுக்கு வந்து பார்டர் மட்டும் வருது.
அந்த கரை கலர்.
ஆமாம்,
இது முந்தானை.
இந்த கரை க
ம், முந்தானி
இது வித்தியாசமா
கரை கலர்.
கண்டுபிடிச்சிருச்சு பாப்பா.
இருக்குது.
ம்.
ம், முந்தானி கண்டுபிடிச்சிருச்சு.
இது பாரு, முந்தி நல்லா இருக்குது பாரு.
இங்கே பாரு, இதுதான் முந்தானி. ஏய் அழகா இருக்குங்க. இங்க பாரு, மயில் போட்ட மாதிரி.
ம். ம்.
இதே மாதிரியே எங்க ஸ்கூல் புக்ல ஒரு மயில் இருக்கு.
அப்படியா? அதான் இதுதான் முந்தானி. நல்லா இருக்குல்ல?
ம் ம், நல்லா இருக்குது.
இது இப்போ எங்கள் ஆயா கஷ்டப்பட்டு மடிக்கணும். இந்த மடிமா எல்லாத்தையும் பிரிச்சுட்டேன்.
குறுக்கு வடிச்ச போடு.
இது நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அப்போ இந்த ரெட்டும் இந்த இந்த ரெட்டும் பிளாக்கும் மட்டும் தான் நூற்றம்பது ரூபா ஆட்டுது. நூற்றம்பது ரூபா நிறைய கலெக்ஷன் இல்லை.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன கலரு? இது என்ன கலருமா? நாவப்பழ கலரா?
ஆ, நாற்பது கலர் தான்.
இது வந்து என்ன டிசைன்? இது வந்து பிளவுஸ் இதுதான். அப்புறம் முந்தான இது முந்தான ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் போட்ட மாதிரி இருக்க மாட்டேங்குது. இது எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் பிடிக்கலையே. நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கும் அந்த சேலை.
ஆ நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
கட்டினா நல்லா இருக்கும்.
பார்த்தா நல்லா இருக்காதா?
ஆமாம், பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்கும்.
ஆ
கட்டினா சூப்பராக இருக்கும்.
இந்த saree இதுல வந்து பார்டர் குட்டி பார்டர் தான். இந்த saree பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா தான். இது நூற்றம்பது தான். இதுல வந்து நமக்கு டபுள் மேலே இந்த டபுள் சொல்லுவோம், எப்படி டபுள் கலர் அந்த மாதிரி. கீழே வந்து நமக்கு ரெட்டு வரும், மேலே ஃபுல்லாக பிளாக்கா? இல்லை இல்லை இப்படின்னு நினைக்கிறேன். இந்த நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. இதுல தான் டேக் இருக்கு. நூற்றி நாற்பத்தொம்பது ரூபான்ட்டு. அப்போ இதுதான் கீழே. சரி, பிளாக் கலர். அப்போ ரெண்டு பிளாக் ஆச்சாங்க. சரி இல்லை,
ஆமா. அங்க ஒரு இல்ல அது பிளாக் இல்ல.
இந்த இப்படிதான் இருக்கும். நல்லா இருக்குல்லண்ணா?
ம்.
இதோட பிளவுஸ் பாருங்க, பிளைனு.
ம். இது கருப்பு கலரு.
இதுதான் பிளவுஸ். இந்த இது முந்தி. இது கொஞ்சம் மொட மொடன்னு இருக்குமோ? இல்லை நல்லா இருக்குமா?
ம், இது கொஞ்சம் மொட மொடன்னு தான் இருக்கும்.
ஆ மொட மொடன்னு தான் இருக்கும். அந்த புடவை நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ, இதெல்லாம் ந-
இது நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா.
இதெல்லாம் நல்லாயிருக்கும்.
ஆ
அது கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கும்.
அப்படியா?
ஆமாம்.
சரி, கட்டி ஒன்று அயன் பண்ணி கட்டி கொஞ்சம்.
ம்.
இது வந்து நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ராசிபுரத்தில் ஒரு கடையில் எடுத்தேன். பரவாயில்ல அந்த ரேட்டு. ஏங்க நம்ம இங்கே நான் கோயம்புத்தூர்ல கூட இந்த மாதிரி சாரீலாம் எடுத்திருக்கேன்.
ஆ.
அப்போ கூட பார்த்தீங்கன்னா நூற்றி நூற்றிங்கிறேன் இரநூத்தம்பது ரூபா இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன்.
இரநூத்தி இரநூத்தம்பது ஆமா.
ஆனால் இது பரவாயில்லன்னு தான் சொல்லுவேன். ஏதோ ஆஃபர் மாதிரி போட்டிருந்தாங்க இந்த சாரீலாம். இந்தா. ஆ சரி, இந்த சாரியில எந்த சாரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
என்ன?
இதுக்கு எல்லாத்துக்கும் பிளவுஸ் அடிச்சு நான் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் வச்சு பிளவுஸ் அடிக்கலாம்னு இருக்கேன். இப்போ சாரி ரேட்டை விட பிளவுஸ் அடிக்கிற ரேட்டு தான் ஜாஸ்தியாகும்.
ஆமாம், புடவையெல்லாம் கம்மியாக இருக்கும்.
ஆ ஆ
ஜாக்கெட் தான் எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ஆமா. சரி, இப்போ இதுக்கெல்லாம் போய் நம்ம லைனிங் எடுத்துட்டு வந்துடலாம். ம் இந்த விளாக் இன்னைக்கு பார்த்துட்டுவீங்க. நெக்ஸ்ட் விளாக் என்ன பார்ப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாங்களோட ஸ்கூல் பேக்கை வந்து நம்ம வாங்க போகிறோம்.
ஸ்கூல் பேக்.
அதை வந்து பார்ப்பீங்க. ஏன் இன்னும் பாப்பாங்களை ஸ்கூல் அனுப்பாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. பாப்பாங்க சிபிஎஸ்சி படிக்கிறாங்க. டுவெண்ட்டி ஒன் தான் பார்த்தீங்கன்னா ஸ்கூலே ஓப்பன் ஆகுது. ஏன்க்கா ஸ்கூல் ஓப்பன் ஆகி அதுக்குள்ளே இத்தனை நாள் லீவ் போட்டு ஊர் ஊராக சுற்றுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதெல்லாம் இல்லை. இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீ ஓப்பன் ஆகுது. இருபத்தி ஒன்றுலேருந்து பாப்பாங்க ஸ்கூல் போக ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம். ஆ சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரியில் எந்த சாரி பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நம்ம பாட்டுக்கு எங்கே சுற்றுறாங்க?
எனக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னா இந்த சாரியும் இது அப்புறம் இது, இந்த நாலு saree எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது இது
இது இது ரொம்ப பிடிச்சிருக்குது.
அது ரொம்ப பிடிச்சிருக்கா? இது இது உனக்கு எதுங்க பிடிச்சிருக்கு?
எனக்கு அதை கீழே கையில் வச்சுருக்கிறது தான்.
இதா?
இல்லை, இது அது கையில், அது கீழே.
இதா?
ஆ,
இந்த சரியா?
ம், அது
சூப்பராக இருக்கும்.
சோபிக்கு அந்த பிங்க் கலரு.
அது சூப்பராக இருக்கும்.
ஆ, அதான் சோபி எடுத்து கொடுத்தது. இப்போ உனக்கு எதுமா பிடிச்சிருக்குது?
எனக்கா?
ம்
எனக்கு
ம்
எனக்கு இந்த புடவை தான் பிடிச்சிருக்கு.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒவ்வொன்றும் பிடிச்சிருக்கு.
சூப்பராக இருக்குது புடவை.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.
அப்படியே சூப்பராக இருக்குது இந்த புடவை.
ஆ சரி, அப்போ அதை நீ கட்டிக்கோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi channel subscribe பண்ணிருக்க. மறக்காம பெல் பட்டன்
இது என்ன பண்ண சாமி, இதுக்கு தனியாக துணி எடுத்து இதுக்கு தூக்கக்கூடாது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹேட் போட்டிருக்கேன். எல்லாருக்கும் டாடா.
டாடா டாடா சொல்லிடுமா.
பாய். ஏ சாமி.